ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வரத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
அடுத்ததாக வந்து ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். இது என்னன்னாக்கா, உங்களுக்கு உங்களுடைய வீட்லேயே வந்து சில சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து ஏதோ அடைச்சி போட்ட மாதிரி இருக்கும். ஒரு ஃப்ளோவே இருக்காது, பணத்தோட ஃப்ளோவே இருக்காது. பார்த்து பார்த்து செலவழிக்கணும். வரது வந்து நல்லா வந்து அது வந்து திடீர்னு தடங்களாகும். அந்த மாதிரி நிறைய இருக்கும். திடீர்னு நல்லா தான் இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா பணம் ஃப்ளோவே இருக்காது. ரொம்ப வந்து மனசு வந்து ரொம்ப பாதிப்படையும் நமக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லி பண்ணுறது நல்லது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாவது பண்ணுங்கள். அதாவது என்ன பண்ணுங்கனாக்கா, பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த பட்டையோட சுருள் பட்டையோட இது வந்து பவுடர் வந்து கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் பொடிச்சு வச்சுக்கோங்க. அந்த பட்டையோட பவுடரை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி, இந்த பாருங்க, இங்கே நான் பட்டை பவுடர் வாங்கி வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள். இதை வந்து இப்படி வந்து ஒரு பிஞ்சு வந்து கையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு வாச கதவு இருக்குது பார்த்தீங்களா, வாச கதவுக்கு வந்து வெளிப்பக்கமாக நின்றுட்டு உள்பக்கமாக உங்கள் வீட்டை பார்த்து நில்லுங்க. நின்றுட்டு கதவை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் நல்லா வந்து இந்த பட்டையை வந்து இப்படி ஒரு பிஞ்சு தான், நீங்கள் ரொம்பலாம் பட்டையெல்லாம் வச்சு தூவணும்னு அவசியம் இல்லை. இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பணப்பஞ்சம் இருக்கக்கூடாது, நல்ல பணம், நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல ஹாப்பினஸ்ஸு நல்லா வந்து இருக்குது எங்கள் வீட்டில், எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டையோட இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா ஊதி விட்டுருங்க. வீட்டுக்கு உள் பக்கமாக ஊதி விட்டுருங்க. 24 ஹவர்ஸ்க்கு வந்து துடைக்க வேண்டாம். அதை ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை அப்புறமா 24 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வீடு பெருக்கி துடைக்கிறதெல்லாம் அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரைடே ஃப்ரைடே காலம்பரையும் பண்ணலாம், இல்லைனாக்கா டெய்லியே கூட பண்ணலாம். இதை வந்து எந்த டயத்தில் வேணாலும் பண்ணலாம். ஃப்ரைடே காலம்பரை பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். அந்த சுக்கிர ஹோரையில் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை ஊதி விட்டுருங்க. அப்படியே வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரியும் வீட்டில், பணத்தோட இதில் வந்து நல்ல மாற்றம் தெரியும். அதோடு இல்லாமல் இதை நீங்கள் வந்து லாக்கரில் கூட இந்த மாதிரி வந்து ஒரு இன்டென்ஷன் வச்சு, இந்த மாதிரி எனக்கு இதில் லாக்கர் ஃபுல்லாக எனக்கு பணம் நிரம்பி வழியணும், பணம், பொருள், நகை எல்லாமே நிரம்பி வழியணும் அப்படின்னு சொல்லி அதில் கூட நீங்கள் ஊதி விடலாம். இது வந்து நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ஈஸியான விஷயங்கள். இதை பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் முன்னுக்கு வர முடியும். உங்களை பாதுகாத்துக்கலாம், பணப்பஞ்சம் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம், நல்ல முன்னுக்கு வரலாம். ஓகேங்களா?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.